மண்ணுக்கான விதையை கையில் எடுத்து வச்சுக்கிறீங்க. இதை தேடி கொஞ்சம் ஆரம்ப நாள் கிடைக்காது. இந்த விதையெல்லாம் வந்து போன உடனே பக்கத்து செட்டியார் கல்லையோ இல்லை எங்கேயும் கிடைக்காது. இப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், ஊரில் போயிட்டு பழைய விவசாயிகள் வீட்டு தோட்டத்துக்கு வச்சிருப்பாங்க. இன்னமும் நாங்கள் விதை தேடி போகிறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக விதை தேடி பயணம் பண்ணுறோம் இல்லையா? இந்த விதைகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காசு கொடுத்து விதையை வாங்க முடியாத சூழ்நிலையில் ஒருத்தன் இருக்கான் பாருங்க. இன்னைக்கு நம்மகிட்ட காசு வந்துச்சு, பை நிறைய காசு இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் நம்ம காரை வாங்குறோம், பங்களா வாங்குறோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னமும் தன்னோட தேவைக்கு கூட போய் வெளியே போயிட்டு ஒரு கடையில் ஒரு பொருளை வாங்க முடியாத சூழ்நிலை ஏழ்மையான மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் மட்டும்தான் இன்னும் சுருக்கு பையில விதையை முடிச்சு வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த நபர் யாரு, அந்த நபர் எங்கே இருக்காரு ஊருக்குள்ள? இங்கே எல்லா ஊர்லேயும் இருக்காரு. நான் சொல்ல விதையை தே நான் நிறைய நபர்ல பார்த்துருக்கேன், தன் ஊரில் இருக்கக்கூடிய நபர்களை அடையாளப்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கூடயே இருக்கிறதுனால தெரியாது அந்த அருமை. இங்கே போய் நீங்கள் தேட ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. எங்கள் ஊரில் கேட்டிங்கன்னா பத்து பாட்டி இருக்குது. நான் எங்கிட்ட வெத்தலை கிழங்கு இருக்குது. ஒரு வயசான பாட்டி எங்கள் பா பாட்டிக்கு தெரிஞ்சவங்க. அவங்க வந்து இந்த பக்கம் போகும்போது ஒரு நாள் வெத்தலை கிழங்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு எங்கள் வீட்டு இருக்குது அவங்களுக்கு தெரியாது. அவங்க எடுத்து கொடுத்துட்டு, தம்பி இது வந்து இது மாதிரி உருளைக்கிழங்கு கொடியில் காய்க்கக்கூடியது, இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, கொடி உருளைக்கிழங்கு காவலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. காவலி கிழங்கு இது நம்ம கொடியில் நல்லா காய்க்கும், இது முளைச்சதுக்கப்புறம் நட்டு விட்டுன்னு சொல்லி அம்மாட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இன்னமும் அந்த மாதிரி நபர்கள் விதையை கையில் பிடிச்சி வச்சுட்டு பத்திரமா இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம விதையை வந்து கைமாற்றி எடுத்து அடுத்த தலைமுறை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கும் நம்ம எல்லாருமே. இப்போ அதை செஞ்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் இதாக இல்லை. இந்த விதையை கை விட்டுட்டோம் அப்படின்னா இது ஒரு ரெண்டு மூணு சீசன்லேயே காணாமல் போயிடும் இந்த விதைகள்லாம். இந்த அந்த பாட்டி இருக்கிற வரைக்கும் தான். அந்த பாட்டி அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கல, அவங்களே வச்சிருந்தாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயே போகாது. மறுபடியும் இங்கே தேடினாலும் கிடைக்காது. அப்படியான பல ரகங்களை அழிச்சிட்டு வரோம். இப்போ கத்திரிக்காவில் பார்த்தீங்கன்னா காவலி இங்கே இருக்குது. நம்ம அந்த பப்பாளி மரத்தில் இப்போ கூட படுந்துருக்கு பாருங்க, இந்த முருங்கை மரத்தில் கூட இருக்குது காவலி. உருளைக்கிழங்கு சமவெளிக்கான உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி ஊரில் காவலி கிழங்கு சொல்லுது. அதான் நம்மளோட இதுவே கிழங்கு அதுதான். இன்னைக்கு உருளைக்கிழங்கு நம்மளுக்கு மேலேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து இல்லை மலைப்பகுதியிலேருந்து எடுத்துட்டு வரோம் இல்லை. இந்த உருளைக்கிழங்கு நம்மளுக்கு உடம்புக்கு வந்து பெரும்பாலும் ஏற்றுக்காது. அப்படி இயற்கையாக விளைய வச்சாலும் அது வந்து தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கேயே விளையுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கொடிக்கு அவ்வளோ காய் காய்க்கும். ஒரு காய் அரை கிலோ ஒரு கிலோ வரைக்கும் கூட வரும். நல்லா ஊட்டமாக இருந்துச்சுன்னா நாங்கள் போன டைம் எடுத்தோம், ஒன்று அரை கிலோ வந்துச்சு. நண்பர் ஒருத்தர் எடுத்தார் முக்கால் கிலோ வந்துச்சு. நல்ல வளமாக இருக்குது, ஊட்டமாக இருக்க மாதிரிலாம் நல்லா பெருசாக வருது. சராசரியாக கால் கிலோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காய் வந்துட்டே இருக்கும் சராசரி காய். ஒரு சில ஊட்டம் நல்லா இருக்கிற இடத்துல பார்த்தா காய் நல்லா வரும். அது நீங்கள் ஒரு டைம் வச்சுட்டிங்கன்னா போதும். மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணணும்னா அடியில் இருக்க கிழங்கு இருக்கு இல்லையா, இது மறுபடியும் மறுபடியும் வளர்ந்து ஒவ்வொரு டைம் செடி கா காஞ்சி துளு துளுத்து வந்துட்டே இருக்கும். அப்போ அது நம்மளுக்கு விதைக்கிற வேலையும் கொடுக்கறது இல்லை. மறுபடியும் அதுவே தன்னை வர வச்சுக்கிற சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி தாவரங்களை விட்டு நம்ம ஒரு ஒரு டைம் வாங்கி உருளைக்கிழங்கு வாங்கி அதை அறுத்து அதை பண்ணி இதை பண்ணி நட்டு அதை பிடிங்கி களை கொத்தி அதை ஒன்றுமே படத்தில் இருக்கிற பாரத்தை மேலே இப்படி மாமரத்து மேலே ஏற்றி விட்டுன்னு அங்கே போய் காய்ச்சிட்டு இருக்கோம். அடுத்து இந்த வேப்ப மரத்தில் எதில் வேணால் ஏற்றி விட்டுக்கலாம். அது நல்லா சரா மாதிரியே கொடி ஏறிச்சுன்னா அவ்வளோ காய் காய்க்கும். இப்போ ரொம்ப எளிமையான விஷயம். இந்த மாதிரி கிழங்கு எடுத்து வச்சிங்கன்னா ஆறு மாதம் கெட்டு போகாது, அப்படியே கல் மாதிரி கிடக்கும். அதுக்கப்புறம் முளைக்க ஆரம்பிக்கும். அந்த ஆறு மாதம் நீங்கள் என்ன பண்ணலாம், உணவு தேவைக்கு அந்த உருளைக்கிழங்கு நீங்கள் பிறகு உருளைக்கிழங்கு வாங்கி பாருங்க, ஒரு பத்து நாள் இருபது நாள் சுருங்கும், அப்படியே கொஞ்சமாக சுருங்கி காஞ்சி போயிடும். அப்போ அதான் நடக்கும். அப்போ நம்ம கிட்ட எவ்வளோ கிழங்கு இருக்குது, பாரம்பரிய கிழங்கு, வெத்தலை கிழங்கு இருக்குது, சிறுவள்ளி கிழங்கு இருக்குது, சேப்ப சேப்பங்கிழங்கு இருக்குது, அப்போ மஞ்சள், இஞ்சி, ஏகப்பட்டது நம்ம மண்ணில் எளிமையாக வரக்கூடிய தாவரங்கள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து நிலத்துல வச்சுக்கணும். நமக்கு தேவையான ஒவ்வொன்றுத்தையும் இப்போ நெல் மட்டும் உற்பத்தி பண்ணி நான் விளைய வச்சு வச்சுக்கிறேன் அப்படி கிடையாது. நெல் தாண்டி என்னென்னலாம் உணவு நீங்கள் எதெல்லாம் சாப்பிட்றீங்களோ அதில் பெரும்பாலும் ஒரு எண்பது தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் நீங்கள் நீங்களாக உற்பத்தி பண்ண பழகிக்கிங்க.
அதை தான் அதிகமாக இருக்க பட்சத்தில் பக்கத்துலேயே பகிர்ந்துங்க. இப்போ ஒருத்தருக்கு இடம் இருக்காது, ஒருத்தருக்கு ஒரு அரை ஏக்கர் தான் இருக்குது, உங்கள்கிட்ட ரெண்டு ஏக்கர் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதிகமாக விளையலாம். அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பக்கத்தில் கூட அவுட்டு கொடுத்து இப்படி கை மாற்றிக்கலாம். இது ரொம்ப எளிமையான விஷயம். இதெல்லாமே என்ன பண்ணுறோம், எடுத்து போயிட்டு ஒரு வியாபாரிட்ட கொடுக்குறது, அது போய் அங்கே போய் மறுபடியும் எங்கேயோ ஒரு பக்கத்து வீட்டுக்கு தான் வரும் அதுவும். ஆனால் பக்கத்து வீட்டுக்கு நம்ம சண்டை போட்டு என்ன பண்ணுவோம், நீ வேணா அங்கே போய் போட்டையே வாங்கி அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ இதுதான் வந்து சமூகத்துலேருந்து விலகி போகிறது. இந்த காசை முன்னிறுத்துறது இருக்குல்ல, இதை உடச்சேறிடணும் ஃபஸ்ட்டு சமூகத்துல இருந்து. பெரிய விஷயம், இது உடனே நடக்காது, நடத்த வேண்டியிருக்கு. இப்போ பொருளை கை மாற்றிக்கிற மாதிரி, இப்போ இதை கொடுத்துட்டு அதை வாங்கி பண்டமாற்று பண்ணுறோம்ல, அப்போ அந்த மாதிரி அது மாதிரி இப்போ நம்மளுக்கு மீறி இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்துருது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கீரை நிறையா இருக்குல்ல, இப்போ யாருனாலும் இங்கே வரவங்க இந்த வாதனை கீரை உடச்சிட்டு போகலாம், முருங்கீரை வச்சிருப்பாங்க, காய் இருந்தால் உடச்சிட்டு வெளியே இருக்க எல்லாம் இதெல்லாம் வெளியே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது எல்லாத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போகிறது. கல்யாண முருங்கை இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருனாலும் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி சொன்ன இப்போ எங்களுக்கு தேவைக்கு போக எல்லாம் இங்கே இருக்க தெருவில் இருக்கவங்க தான் பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ நம்மளோட தேவையை மீறி ஒரு பொருள் இருக்குன்னா அதை கொடுக்கறதுக்கு நம்ம வந்து தயங்கணும், இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், கொடுக்குறதே இல்லை, வாங்குற நபராக மட்டுமே இருக்கு. தொடர்ச்சியாக எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்கிறோமே, கொடுக்கறது இல்லை. அப்போ கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாருமே கொஞ்சம் மனசு இறங்கி வந்தால் தான் இது வந்து வேகமாக நடக்கும். நம்ம கொடுத்து தான் வாங்க முடியும். இப்போ என்கிட்ட வருவாங்க விதை வேணா, நான் வந்து விதை கொடுக்கும்போதே வந்து அப்படி இப்படி சொன்ன கிடையாது, நான் விதையை கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு மறுபடியும் விதை கொடுக்கணும். இப்போ வாங்கிட்டோம், நம்ம நம்பிக்கையாக விதை கொடுத்துருக்காங்க, அப்போ மறுபடியும் விதை கொடுக்க என்ன பண்ணுவாங்க, விதை எடுத்து கொடுத்துருவாங்க. ஒரு சிலர்லாம் முடியாமல் போகலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விதை வாங்குறோம் எடுத்து கொடுத்துட்றாங்க. இப்போ அதனால தான் இது வேகமாக நடக்குது. இப்போ மொதல் கட்டமாக ஒரு பத்து பேர் இருபது பேர் கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு வருஷமாக என் குழுவிலேருந்து விதை போயிட்டு இருக்கு. ரொம்ப எளிமையான விஷயமா இருக்குது. யாரும் அல்ல, என் தோட்டத்தில் பண்ணுறதே நான் சேர்த்துக்கிறேன், அவங்க தோட்டத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க, எல்லாமே சேர்ந்து பரவிடுது வேகமாக. இப்போ நான் மட்டுமே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேருக்கு விதை உற்பத்தி பண்ணால் அது பெரிய தனி வேலையாயிடும். இப்போ தனி வேலையை எதுவும் செய்யறதில்லை. வெண்டைக்காய் இருக்குது, நாங்கள் தேவைக்கு போக பறிச்சுக்கணும், மீதி விதையெல்லாம் நிறுத்தி நிற்கிது. இதில் ஒரு ஐநூறு பேருக்கு விதை கொடுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நிறுத்தி நிறுத்தி நிற்கிது இல்லையா, நான் ஒரு ஐநூறு பேருக்கு விதை கொடுக்கலாம். அவ்வளோ விதை இருக்குது. ஒரு ஆளுக்கு பத்து விதை கொடுத்தாலும் அவ்வளோ பேருக்கு விதை கொடுக்க முடியும். அப்போ நானே ஒரு ஐநூறு பேருக்கு வெண்டைக்காய் விதை கொடுக்க முடியும்னா அப்போ ஒவ்வொரு நபராக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப வேகமாக இதை ஈஸியாக பண்ணிடலாம். நாங்கள் ஆரம்பத்தில் உணர்ந்த தான் காசை முன்னிறுத்தக்கூடாது விதையில. கடைசி வரைக்கும் காசுன்றதை அந்த விதையை கைமாத்துறதுல உடைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அரசும் இந்த விதை நிறங்களோ பண்ற விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது, கை மாத்திக்கிற விஷயமா தான் இருக்கணும். எனக்கு வெண்டைக்காய் வேணும்னா கத்திரிக்காய் வேணும்னா நான் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சோம். இப்போ வரைக்கும் அப்படிதான். அந்த விஷயம் தான் வீரியமா இருக்கு. அங்கதான் ஒரு இணக்கம் ஏற்படுது, எனக்கு எனக்குமான ஒரு உறவு அதிகமாகுது. காசு கொடுத்தனா உடச்சு போயிடும், நான் உன்ட்ட காசு கொடுத்து வாங்கிட்டு நீ யார் வியாபாரி, நான் வந்து உன்ட்ட பொருள் வாங்கின ஆள் அப்படியா மாறிடும். ஆனால் என்கிட்ட வாங்குற ஒவ்வொரு நபரும் என் உறவாக மாறிடுறாங்க. என்கிட்ட ஒரு டைம் விதை வாங்குறாங்க அப்படின்னா மறுபடியும் சுந்தர் வந்து ஒரு நான் அவங்க குடும்பத்தில் ஒருத்தரும் தம்பியாக மாறிடுறேன், ஏதோ ஒரு நான் மாறிடுறேன். அப்போ அவங்க வந்து என்கிட்ட ஃப்ரீயாக பேசுகிறாங்க, எனக்கு விதை கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட இருக்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ நான் வந்து எல்லா கூட இணைஞ்சு போகிறதுக்குன்னு ஒரு வேலையை செய்கிறேன். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபா விதை பாக்கெட் போட்டு வித்துனா நான் ஒரு வியாபாரி. அப்போ என்ன பண்ண மாட்டாங்க, என்கிட்ட இடைவெளி வந்துடும், அவ்வளோதான்.
ஒரு இடைவெளி வந்து
அவ என்னை வந்து மறுபடியும் கேட்க முடியாது, நான் முளைச்சிதான்னு கேட்க முடியாது, அவங்க வந்து விதை மறுபடியும் வந்து எடுத்தீங்களான்னு கேட்க முடியாது, மறுபடியும் அவங்க வேற நான் ஏறும் அப்படின்ற மாதிரி நின்றுடும். அப்போ நம்ம கடைசி வரைக்கும் இந்த காசை முன்னிறுத்த கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரணும். இது உடனே எடுத்த உடனேலாம் பண்ண முடியாது, இது நம்ம அப்படியே பழகிட்டோம். மறுபடியும் கொஞ்சமாக வெளியே வந்து இந்த காசுன்றது தேவை எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் நம்மளா ஒதுக்கிட்டு ஒரு சில இடத்துல மட்டும் காசு எங்கே தேவைப்படுதோ அங்கே மட்டும் வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது.
விதை பரிமாற்றங்களுக்குன்னு ஏதாவது ஒரு வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை, இல்லை இது இது ஏதாவது ரெடி வச்சுருக்கீங்க?
நாங்கள் சீசன் ஆக்சுவலி நான் எங்கள் குரூப் இருக்குது, உழுதுனோட வா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இதில் ஒரு ஐநூறு பேர்கிட்ட இருக்காங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. எல்லா மா மாவட்டத்துலேருந்து இதில் உள்ள இணைஞ்சிருக்காங்க. நாங்கள் வந்து மாதம் மாதம் பண்ணுறதுல சீசன் தான் கணக்கு. ஆடி பட்டத்துக்கு பெரும்பாலும் தைப்பட்டம் ரெண்டு பட்டம் தான் விதைகள் வெளியே போகும். தைப்பட்டம் ரொம்ப குறைவு, ஏன்னா ரகங்கள் குறைவுன்றதுனால கம்மியான நபர்கள் தான் வெளியே போகுது. ஆடி பட்டத்துக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனி நபராக, நான் மட்டும் அனுப்ப மாட்டேன். இப்போ என் குழுவில் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் ஆக்டிவ் மெம்பர் இருக்காங்க. இப்போ நான் ஒரு ஐநூறு பேர் கொடுப்பேன்னா அவங்க ஒரு ஐநூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாதிரி. ஆனால் சின்ன சின்னதாக குழு இருக்கவங்கள பத்து பேருக்கு அஞ்சு பேருக்குன்னு அவங்க அவங்க வீட்டு பக்கத்தில். நான் பெரும்பாலும் என்னன்னா விதையை அனுப்புறதை கூட குறைச்சிங்க. இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா வேலூர் மாவட்ட நண்பர்கள்ட்ட நீங்கள் ஒரு நாள் ஒரு கூடுகை நடத்துங்க. அந்த கூடுகையில் எல்லாரும் உட்காந்து விதையை பிரிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுங்க, அவ்வளோதான். இந்த கொரியர் போகிறது, இது அதை அனுப்புறது, இது அனுப்புறது பெரிய வேலை. இது ஆரம்ப கட்டங்களில் விதை இல்லைன்னும் போது செய்யலாம் நம்ம எல்லாருமே. ஆனால் எல்லாரும் எல்லா மாவட்டத்திலும் இப்போ நபர்கள் வந்துட்டாங்க. திருவண்ணாமலையில் நபர்கள் இருக்காங்க. இப்போ அங்கங்கே கூட்டம் நடக்குது, விவசாய கூட்டம். அந்த விவசாய கூட்டத்துக்கு போங்க. வர விதை கேட்குறவங்க எல்லாரும் ஒரு நாள் சொல்லிட்டு இந்த நாள் அங்கே வந்து விதை கிடைக்குன்னு சொல்லிடுங்க. அங்கே கூடி விதைகளை பிரி பிரிச்சிங்க. அப்போ உங்களுக்குள்ளே பேசிங்க, நீங்கள் ஒரு குழு ஆகிக்கிங்க. இப்போ இந்த ஒரு மாவட்டத்துக்குள்ளே இல்லை மண்டலத்துக்குள்ளே ஒரு ஊராட்சிக்குள்ளே நீங்கள் சுருங்கணும். இது எவ்வளோ வேகமாக சுருங்குதோ வேலை ஈஸியாயிடும். இது வெளியே போகிறது, விதையை பார்சல் பண்ணுறது, கொரியர் பண்ணுறது, இது எல்லாமே என்னென்னா மறுபடியும் அவங்க ஒரு புகுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஆரம்ப கட்டத்தில் இது பண்ணி தான் ஆகணும், பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் குறைச்சிடணும், ஊருக்குள்ளே விதை கிடைக்கணும், பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட விதை வாங்கணும்.
ஆமாம்.
இதுதான் ரொம்ப எளிமையான விஷயம்.
இப்போ பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பார்க்கில் மாதம் ஒரு தடவை வந்து இல்லாத விதையை எல்லாரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஒரு குழு ஏற்படுத்திடுறாங்க.
ஆ இப்போ சென்னையில் நடக்குது, கோயம்புத்தூர்ல நடக்குது, கார்டனர்ஸ் மீட்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மாடி தோட்டம் பண்ணுறவங்க இயற்கை விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அவங்க மாசத்துல ஒரு நாள் கூடிக்கிறாங்க. ஒரு சில வாரத்துக்கு வாரத்துக்கு கூடுற நபர்கள்லாம் இருக்காங்க. வாரத்தில் ஒரு நாள் அஞ்சு பேர் இருந்தால் ஆறு பேர் ஒன்றா சேர்ந்து பேசுவாங்க. அவங்க வீட்டுக்கு செடி எடுத்து வந்து இங்கே கொடுப்பாங்க, இவங்க வீட்டுக்கு செடி இவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு பகிர்ந்துப்பாங்க, விதைகளை மாற்றிப்பாங்க.
அது ரொம்ப முக்கியம்.
அதை இப்படி தான் பண்ணணும். ஆக்சுவலி இந்த வேலை ரொம்ப பெரிய வேலை. இதை ஒவ்வொரு பகுதியிலும் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம இப்போ நம்ம ஒரு விவசாய தோட்டம் வச்சிருக்கோம்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு கூடுகை பண்ணுங்க. அதில் வருமானம் எதுவும் கிடையாது. உங்கள் பகுதியில் இருக்க விவசாயிகள் எல்லாம் வர சொல்லுங்க, வாங்க எங்கிட்ட இந்த விதையெல்லாம் இருக்குது வாங்கிக்கிங்க. உங்கள்கிட்ட இருக்க வரும்போது சரி ஏதாவது விதை எடுத்துட்டு வாங்க, இல்லை பொருள் எடுத்துட்டு வாங்க, இல்லை உங்ககிட்ட தேங்காய் தேங்காய் நாடி வச்சிருக்கேன் நான் வேணா வந்து வாங்கிக்கிங்க, நீங்கள் உங்ககிட்ட நல்லா இருந்தால் எடுத்துட்டு வாங்க. அப்போ அப்படியே கை மாற்றிக்கிற ஒரு கூடலை நடத்திட்டுங்க. நிறைய பண்டமாற்று முறை ப்ரொமோட்
பண்டமாற்று முயற்சி.
ஆ, எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயமும் வந்துடும்.
பண்ணுங்க. அது வந்து ஆமாம், இங்கே உங்கள் உங்கள் பகுதியில் எல்லாத்தையும் இருக்கும்.
ஸோ வந்துச்சு அந்த பணமே இல்லாமல்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அவர்கிட்ட டேரெக்டாக வாங்க மாட்டோம். அவர் நிறைய ஒரு வியாபாரி கொடுப்பாரு. வியாபாரி இப்போ ப்ராசஸ் ப்ராசஸ் பண்ணி இன்னொரு கடை கொடுப்பாரு. கடையிலேருந்து மறுபடியும் நம்ம ரீட்டைல் ஆகி இங்கே வரும், மறுபடியும் இங்கே தான் வாங்குவோம். ஆனால் போய் வரதுக்குள்ள நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அதிகமாகிடும். இப்போ நம்ம நேரடி அவுட்டை வாங்கணும்னா ஒரு பத்து ரூபா கூட கூட கொடுத்துக்கலாம், இணக்கம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு உதவினா நம்ம டக்குன்னு வந்து நிற்பார்.
போயிட்டு வரதுக்குள்ள போயிட்டு வர கேப்பு டைரெக்டாக வாங்கிடலாம்.
அப்போ ஆமாம் ஆமாம் அப்போ அந்த போயிட்டு ஒரு கேப் விட்டு சும்மா சொல்கிறோம்ல, அந்த கேப் தான் பெரிய அளவில் சிதைவை ஏற்படுத்துங்க. ஏன்னா அது போகும்போது சும்மாலாம் போகாது, எல்லாத்தையும் சுரண்டிட்டு போயிடும். இந்த ரோடு போட சொல்லும், காரு கேட்கும், லாரி கேட்கும், நிறைய நிறைய நபர்களை வந்து தேவையில்லாம வேலை செய்ய வைக்கும். அந்த தேவையில்லாத நபர்களை வெளியே அனுப்பிடலாம். அவங்களாம் தம்ம சந்தோஷமா. ஏன்னா இப்போ எத்தனை பேர் வேலையை விட்டு என்ன பண்ணுறாங்க, போய் அங்கே அங்கே உட்காந்துட்டு இங்கே உட்காந்துட்டு கம்பெனியில் உட்காந்து என்ன பண்ணுறாங்க, வே குடும்பத்தோட பிரிஞ்சிருக்காங்களா, இந்த ஆ குடோவில் படுத்துட்டு கிடக்குறாங்க.
உள்நோட்டப்பட்ட கடன் கேட்கும்.
இதெல்லாம் ஏன் நடக்குது? நம்ம நுகர வெறி தான் இதெல்லாம் பண்ண வைக்குது. நாம் அங்கேருந்து அதை வர வைக்கணும்னு நினைக்கிறோம். அப்போ அது இது பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இது குறைச்சிட்டோம்னா தன் ஊரை விட்டு வெளியே போய் அகதியாக உட்காந்துருக்காங்கல்ல, அந்தந்த ஊர்லேயே பாட்டு சாப்பிடாம உணவுக்காக விட்டுட்டு நூறு ஏக்கர் அவனுக்கு இடம் இருக்கு, பத்து ஏக்கர் இடம் இருக்கலாம். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், போய் ஒரு கம்பெனியில் போய் கை கட்டி வேலை செஞ்சுட்டு இருப்பான். அந்த சூழ்நிலை இருக்குது. அவன் ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணா அவன் முதலாளி. ஆனால் அவனை விவசாயம் பண்ண விடுறதில்ல. அவன் போயிட்டு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு என்ன பண்ண, கை கட்டி ஒரு நாள் லீவ் எடுக்காம சரியாக சாப்பிடாம பெருநகரங்களை போய் கூடி அங்கே ஒரு நெரிசல் ஏற்பட்டுக்கிட்டு நோயை வளர்த்துக்கிட்டு சூழலுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கான். இதை உடச்சி அவனை பின்னோக்கி அனுப்பி அவன் வீட்டில் போயிட்டு ஒரு பத்து சென்ட் இடம் இருக்கா, இருபது சென்ட் இடம் இருக்கா, போய் உனக்கான உணவு உற்பத்தி பண்ணி சந்தோஷமா வாழ்றதுக்கு பழக திருப்புறது இல்லை. இந்த வேலையை நம்மளால கையில் எடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு நாம் அல்ல அல்ல அனுப்பிட்டே இருக்க
அது நீங்களாம் எடுக்கணும் சார். எடுத்து அனுப்பிட்டு தான் இருக்காங்க. ஒன்றும் சட்டம் ஜட்டி இல்லாமல்.
இல்ல நம்மளும் இருக்கணும், இயற்கை பண்ணிட்டு இருக்கு.
இல்லை அல்ல அது நடந்து அது அது எப்பயுமே என்னன்னா இயற்கை பண்ணிட்டே தான் இருக்கும். இப்போ கொரோனா காலத்தில் எவ்வளோ பேர் தான் ரிட்டர்ன் வந்தாங்க. ஏன்னா முதல்ல விதை கொடுத்தா எவனும் வாங்க மாட்டான் நாட்டு விதைன்னு சொன்னாலே அது எதுக்கு பண்ணணுமா. இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் கால் அண்ணலா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பதுலேருந்து நூறு பேர் கூப்பிட்றாங்க. என்னால் ஃபோன் பேசவே முடியல. நான் சிம்மை மாற்றிலாமெல்லாம் அண்ணன் கேட்டேன்னா முடியலண்ணே. அப்போ அந்த மாதிரி வந்து இதை எல்லாருமே நினைச்சிக்க வேண்டியதான். நம்ம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இதெல்லாம் த எடுத்துடணும், உங்கள் ஊருக்குள்ளேயே மாற்றிக்கணும். இது இப்போ வெளியே இருந்து இப்போ என்கிட்ட இருந்து அங்கேருந்து பாண்டிச்சேரியில் இருக்க நான் இவ்வளோ தூரம் வந்து அனுப்பணும் கேட்கறதா இருக்குல்ல. இது ஒரு ஆரம்ப காலத்தில் இதை வச்சுக்கலாம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்குள்ளே எங்களுக்கு பத்து விவசாயம் இருக்குன்னா பத்து விவசாயம் நீங்கள் என்ன பண்ண உங்களுக்கு ரகங்களை நீங்களே பாதுகாத்தலாம். இவர் பத்து ரகம் வச்சிருக்காரு, அவர் பத்து ரகம் வச்சிருக்காரு. உங்களுக்கு ஒரு டைம் சரியாக விலையில போது அவர்கிட்ட வாங்கிக்கலாம், அவர்கிட்ட விளையாடும் போது இவர்கிட்ட விதைய எடுத்துக்கலாம். அந்த மாதிரி விதைகளை மாற்றி மாற்றி எடுத்துக்கிறது, தங்களுக்குள்ளேயே அந்த விதைகளை கை மாற்றிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து காசு உள்ள நிறுத்தாமல் பண்ணுறது கொஞ்சம் சரியாக இருக்கும். நம்ம மறுபடியும் காசு வச்சுன்னா அங்கே உடஞ்சி போகும், அந்த விஷயம்லாம் சரியாக நடக்காது. நம்ம அந்த ஒரு மரியாதைக்காக பண்ணுறோம். இப்போ பாருங்க, விதை வந்து இப்போ நான் காசு கொடுத்தேன்னா அந்த அளவுக்கு எடுத்து நான் காசு தரேன்னு சொல்லி எடுத்து கொடுக்க சொன்னால் கூட எடுத்து சரியாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து காசு விதையை வந்து நான் உங்களுக்கு நம்பி தரேன், இந்த விதையை பாதுகாத்து எனக்கு வந்து இப்போ பத்து விதை வாங்குறீங்க, நூறு விதை கண்டிப்பாக கொடுத்துட்டுன்னு சொன்னால் அவங்க பயப்படுவாங்க. செடி காஞ்சி போச்சு அழுவனங்களா இருக்காங்க எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் உங்க நம்பிக்கையாக கொடுத்தீங்க, அந்த செடி நான் நல்லா தான் பார்த்தேன், அது எப்படியே காஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுவனங்களா இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு உறவை ஏற்படுத்திக்கணும். நம்ம வந்து வெறும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க கம்பெனி நடத்தலை, நம்ம வந்து ஒரு வாழறதுக்கு ஒரு சமூகத்தை உருவாக்குறோம். அந்த சமூகத்தில் இந்த மாதிரி உறவுகளை உருவாக்கிட்டே வரணும். இங்கே அந்த காசு ரொம்ப உடச்சிட்டே இருக்கும் எல்லா விஷயத்தையும். அந்த காசை வெளியே அனுப்புறதுக்கான வேலைகளை எல்லாரும் எல்லா தளத்தையும் செய்யணும். அது வந்து பொருளில் இருக்கலாம், அந்த விதையில இருக்கலாம், எல்லாத்துலேயுமே இருக்கலாம். இருக்கட்டும், பார்த்துக்கலாம், கை மாற்றிக்கலாம், இது வரும்போது நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எங்கெல்லாம் நம்ம குறைக்கிறோமோ அது குறைக்கிறதுனால இன்னும் கூடுதலாக தான் உங்களுக்கு பொருள் வருமே தவிர அதோட மதிப்பை விட அதிகம் தான். இப்போ நூறுரூவாக்கு பொருளை நீங்கள் ஒருத்தர் கொடுக்குறீங்க, அவர்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருள் கொடுப்பார், அது வந்து ஒரு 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 அறுபது ரூபா மதிப்பாக கூட இருக்கலாம். ஆனால் அதை விட ஒரு ஏதோ ஒரு காலத்தில் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு ஆயிரம் ரூபா மதிப்பு உள்ள அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருப்பார். இப்போ அந்த அந்த பொருள் மதிப்பு வந்து வெறும் நம்ம ஆல்ரெடி ஒரு கணக்கு இருக்குல்ல மார்க்கெட்டில், அந்த கணக்கை வச்சு எப்பயுமே பங்கீடு பண்ணாதீங்க. அது வந்து ஒரு வேற மாதிரியான கணக்கு. இப்போ உங்கள்கிட்ட இருக்கும்போது அது அதிகமாக இருக்கும்போது அதை பகிர்ந்துக்கிறது, உங்ககிட்ட இல்லாமல் அவர்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்துடும். அது நீங்கள் செஞ்சாதான் வரும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஃபர்ஸ்ட் நபராக அவர் இருக்கும்னு நினைப்பீங்க, எதற்கு இருக்கும்னு நினைப்பீங்க, அப்போ நடக்காது. இப்போ நம்ம அந்த நபராக மாறினா தான் அவர்கிட்ட வந்து கண்டிப்பாக வரும். நம்ம இருக்கும்போது தேவையான அளவுக்கு கொடுத்துருது. அது நமக்கு தேவையில்லாத இடத்துல குடோனில் வச்சு லாக் பண்ணி வச்சுட்டு பண்ணிங்கன்னா அது என்றைக்குமே பயன்படாது. நம்ம யாருக்குமே பயன்படாது, அவருக்கும் பயன்படாது, நம்மளுக்கும் பயன்படாது, அது வீணாக தான் போகும்.